Hi children, welcome to ANI'S LEARNIVERSE tutorial.
ஒரு சமயம் ஒரு குரங்கு, என் உயிர், என் மூச்சு, என் வலிமை மூலம் உலகை படைப்பேன் என்றது. ஒரு முதலை குரங்கிடம் கேட்டது, ஏன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று. குரங்கு பதிலளித்தது, உங்கள் ராஜா என்னை பார்த்தாலும் குரங்குக்கு சுதந்திரம் இருக்கிறது என்று அவர் தலையிடக்கூடாது. அதற்கு முதலை பதிலளித்தது, உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சி என்னை உயர்த்துகிறது, நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை வாழ்கிறீர்கள் என்று. குரங்கு முதலையின் எண்ணங்களுக்கு உடன்பட்டது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும் ராஜா ராஜாவாகும் முன் தனது தாய்க்கு உதவி செய்ததன் மூலம் தனக்கென மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்கினார். கதையின் நீதி. என்றும் கூட குரங்கைப் போல நமக்கு நாமே சுதந்திரம் அளித்து மகிழ்ச்சியை அனுபவிக்கவும் நாம் விரும்பும் வாழ்க்கையை வாழவும் முடியும். அனுபவிக்கும் மகிழ்ச்சி மற்றவர்களை மேம்படுத்தும். மேலும் நம் அன்புக்குரியவர்களுக்கு உதவுவதன் மூலம் நிறைவான வாழ்க்கையை உருவாக்க முடியும்.